கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பு அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு திறவுகோல் என்கிற நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த சில வாரங்களாக நம்ம என்ன ஒரு விஷயம் தியானித்து கொண்டு வருகிறோம் அப்படின்னா, ஆசரிப்பு கூடாரத்தை பற்றின மேன்மையான காரியங்கள் நம்ம பார்த்து வந்திருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம என்ன ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆசரிப்பு கூடாரம் ஒட்டுமொத்தமாக யாரை அடையாளப்படுத்துது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது, இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இது குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, எபேசியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது, கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை என்ன பண்ணுறாங்கன்னா புறஜாதியாரத்தில் பிரசங்கிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாசிக்கிறோம். ஸோ இதே நம்ம வந்து 18ஆம் வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது, கிறிஸ்துவனுடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாமும் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தையும் அவருடைய அன்பின் நீளம், ஆழம், அகலம், உயரம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த ஆசரிப்பு கூடாரம் ஒரு நிழலாக என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா காண்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் கடந்த வாரம் நம்ம என்ன ஒரு விஷயம் பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அளவுகளும் அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைய நாளிலும் இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் மறைந்திருக்கிற கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் என்ன என்பதை என்ன பண்ணலாம்னா நம்ம பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவ்வளவு காலமா நாம ஏன் இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கிறிஸ்துவோட அன்பின் ஆழங்களை இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ பார்க்கும்போது இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை ஏன் தேவன் ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவன் வாசம் பண்றதுக்காக இந்த ஆசாரிப்பு கூடாரமானது நியமிக்கப்பட்டதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ பார்க்கும்போது இந்த ஆசாரிப்பு கூடாரத்துடைய மகத்துவங்களை மேன்மைகளை ஒரு கூட்டத்தாருக்கு தெரியவே தெரியாது. யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த வெளியில இருக்கக்கூடிய இந்த பொதுவான israel ஜனங்கள். ஸோ இங்க இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த ஆசாரிப்பு கூடாரத்திலிருந்து 2000 முழம் தூரத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ இவங்க வந்து அங்கிருந்து பார்க்கும்போது இங்க உள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியுமா, புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது, தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ யாருக்கு மாத்திரம்தான் இந்த மகத்துவங்களை இந்த விஷயம் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விசேஷமாக லேவியர்களுக்கு. ஸோ இவங்க தான் தேவனுடைய காரியத்துக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். ஸோ இதை நம்மளுக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஸோ தேவனுடைய காரியங்களை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னா தெரியாது. அதே மாதிரி பேரளவுல கிறிஸ்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தேவனுடைய திட்டங்களை அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. அப்ப பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள் யார் உண்மையாலே பக்தி வைராகமா கிறிஸ்துவுக்கென்று வாழக்கூடிய ஜனங்களுக்கு தான் தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா தேவனுடைய மகத்துவங்களை திட்டங்களை தெரியப்படுத்துறார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் யாரு அப்படின்னா இங்க ஆசாரிப்பு கூடாரத்துல பார்க்கும்போது லேவியர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ இந்த நாள்ல கூட நம்ம என்ன நம்ம பார்க்கலாம் அப்படின்னா ஆசாரிப்பு கூடாரத்துல உள்ள இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம தியானிக்கலாம். ஆசாரிப்பு கூடாரத்துடைய பிரகாரத்துடைய வாசலுக்கு எத்தனை தூண்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4 தூண்கள் இருந்துச்சுன்றது நம்ம கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக நம்ம பார்த்தோம். அந்த திரைச்சீலைக்குள்ள நுழையும் போது அவங்க எதை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க அப்படின்னா பலிபீடம். ஸோ அதை தொடர்ந்து முன்னாடி என்ன இருக்கும் அப்படின்னா தண்ணீர் தொட்டி. அவங்க என்னதான் பலிபீடத்தை அவங்க பார்த்தாலும் கூட அவங்களோட வேலை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தண்ணீர் தொட்டில இருந்து தான் அவங்களோட வேலையை ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். வசனம் வாசிக்கலாம். யாத்ராகமம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கழுவுகிறதற்கு வெண்கலத்தால் ஒரு தொட்டியையும் வெண்கலத்தால் அதன் பாதத்தையும் உண்டாக்கி அதை ஆசாரிப்பு கூடாரத்திற்கும் பலிபீடத்திற்கும் நடுவே வைத்து அதிலே தண்ணீர் வார்ப்பாயாக. 20ஆம் வசனம். அவர்கள் ஆசாரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும் போதும் கர்த்தருக்கு தகனத்தை கொளுத்தவும் பலிபீடத்தின் ஆராதனை செய்யவும் சேரும் போதும் அவர்கள் சாகாதபடிக்கு தண்ணீரினால் தங்களை கழுவ கடவர்கள். ஸோ இப்போ பாருங்க, இந்த மாதிரி நிறைய ஆச்சரியமான காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசாரிப்பு கூடாரத்துல நம்ம மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய பரிசுத்த ஸ்தலத்துடைய என்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 தூண்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். வசனம் வாசிக்கலாம். யாத்ராகமம் 26ஆம் அதிகாரம் 36-37. இளநீல நூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் தரித்த மெல்லிய பஞ்சு நூலும் ஆகிய இவற்றால் சித்திர தையல் வேலையான ஒரு தொங்கு திரையும் கூடாரத்தின் வாசலுக்கு உண்டாக்கி அந்த தொங்கு திரைக்கு சீத்தி மரத்தால் 5 தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளுக்கு பொன் கொக்கிகளை உண்டாக்கி அவைகளுக்கு 5 வெண்கல பாதங்களை வார்ப்பிக்க கடவாய். ஸோ இதுதான் பரிசுத்த ஸ்தலத்துக்கு ஒரு என்ட்ரன்ஸுக்கு உண்டான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ உள்ள நுழையும் போது வலது புறத்துல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சமூகத்தப்ப மேஜை இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இடது புறத்துல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குத்து விளக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குமோ பரிசுத்த ஸ்தலத்துக்குமோ நடுவுல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தூபபீடம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 23ல இருந்து 30 வரை நம்ம படிக்கும்போது சமூகத்தப்ப மேஜையை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 31ல இருந்து 40 வரை நம்ம படிக்கும்போது குத்து விளக்கு எங்க எந்த திசையில இருக்கு என்ற விஷயம் அங்க சொல்லப்பட்டிருக்கு என்றதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி யாத்ராகமம் 30ஆம் அதிகாரம் 1ல இருந்து 7 அந்த வசனங்களை படிக்கும்போது அந்த தூபபீடம் எங்க இருக்கு என்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல பரிசுத்த ஸ்தலத்துல என்னென்ன விஷயம் இருந்துச்சுன்றதை நம்ம வசனத்தின் ஆதாரத்தோட நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததான் இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு அவரோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4 தூண்கள் இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா திரைச்சீலை இங்க பார்க்கும்போது விசித்திரமாக கேருபீன்களை வந்து அங்க இருக்கும் அந்த திரைச்சீலையில அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ உள்ள பார்க்கும்போது உடன்படிக்கை பெட்டி. ஸோ இதை குறித்து எங்க வசனம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யாத்ராகமம் 26ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் 32ஆம் வசனத்துல பார்க்கும்போது இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தோடைய விஷயங்கள் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதே உடன்படிக்கை குறித்து நம்ம சொல்லும் போது யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இருந்து 22ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது உடன்படிக்கை பெட்டி எங்க இருக்கணும் என்ற விஷயம் இங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன விஷயம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மன்னா வைத்த பொற்பாத்திரம், ஆரோனுடைய துரித்த கோல், அதுக்கப்புறமா கற்பலகைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாம் வசனம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யாத்ராகமம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்துல மன்னா வைத்த பொற்பாத்திரம் அந்த விஷயம் இருக்கும். அதே மாதிரி எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல ஆரோனுடைய துளித்த கோல் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி உபாகமம் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல கற்பலகைகள் கூட அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த உடன்படிக்கை பெட்டியை மூடுறதுக்கு கிருபாசனம் இருந்துச்சு. இந்த கிருபாசனத்துக்கு மேலதான் வந்து 2 கேருபீன்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இங்கதான் தேவனுடைய பிரசன்னமாகி அந்த ஷெக்கினா ஒளியும் இந்த மகாபரிசுத்த ஸ்தலத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாரமும் நம்ம என்ன விஷயம் பார்த்துருந்தோம் அப்படின்னா, பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம் மற்றும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் குறித்த காரியங்களை நம்ம வந்து பார்த்திருந்தோம். ஸோ இனி வரக்கூடிய நாட்களிலும் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, இந்த பொருட்கள் பற்றின மாபெரும் ரகசியங்களை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தியானிக்க போகிறோம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.